விலங்குகள் மற்றும் பறவைகள் அறக்கட்டளை சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. மாணவர்கள் சமுதாயத்தால் இயற்கை சூழலை வளர்க்கப்படும் முயற்சி. தற்போதைய காலகட்டத்தில் இயற்கை சூழல் வெகுவாக குறைந்து வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் வெட்டப்பட்டு வருவதால் பறவைகள் மற்றும் விலங்குகள் மனிதர்கள் வாழும் இடத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலைமையை மாற்றும் நோக்கில் பறவைகள் மற்றும் விலங்குகள் நல அறக்கட்டளை சார்பில் குன்றத்தூர் காரை மாநகர் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் பள்ளி மாணவர்கள் மத்தியில் மரக்கன்றுகள் நடுவதை ஊக்குவிக்கும் விதமாக பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு, அரசு பள்ளி சீருடை மற்றும் படிப்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களுடன் சேர்த்து மரக்கன்றுகளையும் வழங்கினார்கள். அறக்கட்டளையின் தலைவர் வில்சன் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் பழம் சார்ந்த மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பழம் சார்ந்த மரக்கன்றுகள் வளர்ப்பதின் மூலம் பறவைகள் இனம் அழியாமல் இருக்கும் எனவும், இளம் வயதிலேயே மரக்கன்றுகளை வளர்க்க மாணவர்கள் ஊக்குவித்தால் வரும் காலங்களில் மாணவர்கள் சமுதாயம் இயற்கை சூழலை வெகுவாக பாதுகாக்கும் என்ற நோக்கில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர் பெருமக்கள், ஆம் ஆத்மி மாநில பொறுப்பாளர், தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அமைப்பின் சார்பாக நம்ம எல்லாரும் அவங்களுக்கு கைத்தட்டி அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்?
எங்க சின்ன இடம் இருந்தாலும் என்ன செய்யணும்? ஒரு மரம் வளர்க்கணும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும், வளர்த்தே தீரும். நீங்களும் நல்லா பெரிய ஆளாகி எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கணும். முதல்ல நல்லா படிக்கணுமா இல்லையா? எதுக்கு வந்திருக்க ஸ்கூலுக்கு? அந்த வேலையை செய்யணுமா இல்லையா? யார் யார் எந்த வேலைக்கு வர்றோமோ அந்த வேலையை செய்யணும். டீச்சர் என்ன செய்யறாங்க? உனக்கு படிப்பு அவங்க வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்க என்ன படிச்சுட்டு நாளைக்கு டீச்சர் மாதிரி ஆகணும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு உதவி செய்யணும். நல்லவங்களா வரணும். பொய் பேசக்கூடாது. அடுத்தவங்க காசுக்கு பணத்துக்கு ஆசை. நீங்க நல்லது, நீங்க நல்லது.
சாப்பாடு ஒன்று கையில் கொடுத்து அனுப்பிச்சிடுங்க.
சாப்பாடு.